வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணை குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாங்கூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் அறுநூத்தி பன்னிரெண்டு கோதி முடித்து என துவங்கும் ஊதிமலை தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கையும் பழனியாண்டவன் திருவடியிலும் ஊதிமலை அமர்ந்த பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் ஊதிமலை அமர்ந்த பெருமாளே, உன்னுடைய அருள் பெற அடியேனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். முருகா, ஞான நெறியை தந்து உன்னையே ஓத அருள் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தான தனத்த தனத்த தந்தன தான தனத்த தனத்த தந்தன தான தனத்த தனத்த தந்தன தனதான என்ற சந்தக்குறிப்பினுடைய பாடல். கோதி முடித்து கனத்த கொண்டேர் சூத விதத்து கிதத்து மங்கையர் கூடிய அற்ப சுகத்தை நெஞ்சில் நினையாதே. கோடை மனத்தை கெடுத்து வன்புல ஞான குணத்தை கொடுத்து நின் செயல் கூறும் இடத்து கிதத்து நின்று அருள் புரிவாயே. நாத நிலைக்குள் கருத்துகந்த அருள் போதக மற்ற ஜெகத்தையும் தரு நான் முகனுக்கு கிளத்து தந்தையின் மருகோனே. நாடும் அகத்து எற்கு இடுக்கண் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரு நாயகர் புத்திர குருக்கள் என்று அருள் வடிவேலா. தோதிமிதித்து திமித்த டிங்கு டிகு டிக்கு டிகுக்கு டிண்டிமி தோதிமிதித்து தனத்த தந்தையின் இசையோடே சூழ நடித்த ஜடத்தில் நின்று உயிர் ஆன துரத்தற்கு இரக்கமும் சுபசோபனம் உய்க்க கருத்தும் வந்தருள் புரிவோனே. ஓத எழுத்து கடக்கமும் சிவ காரண பக்தர்க்கு இரக்கமும் தகு ஓமன் எழுத்துக்கு உயிர்ப்பும் என் சுடர் ஒடியோனே. ஓதி இணர்த்தி குகைக்கு இடும் கனக ஆபரணத்தில் பொருள் பயந்தரு ஊதிகிரிக்குள் கருத்து உகந்தருள் பெருமாளே. கோதி முடித்து கனத்த கொண்டைய சூத விதத்து கிதத்து மங்கே கூடிய அற்ப சுகத்தை நெஞ்சினில் நினையாதே. மயிர் சிக்கெடுத்து முடித்த பெருத்த கூந்தல் முடிய உடையவர்கள் சூதான வழிகளுக்கு நன்கு வழி செய்யும் மங்கையர்கள் ஆகிய பொது மகளிரை கூடுவதால் வரும் அற்பமான இன்பத்தை நெஞ்சில் நினையாமல் அந்த அற்ப இன்பத்தை மனத்தினின்றும் விலக்கி கோழை மனத்தை கெடுத்து வன்புல ஞான குணத்தை கொடுத்து நின் செயல் கூறுமிடத்துக்கு இதத்து நின்று அருள் புரிவாயே. திடமில்லாத மனத்தை ஒடித்து திடம்பெற்ற நெஞ்சை பெற்று திடமுள்ள கூறிய மதியையும் ஞானத்தையும் கொண்ட குணத்தை தரப்பெற்று உனது திருவிளையாடல்களை பேசும் இடங்களில் இன்பமூற நான் நிற்கும்படி அருள் புரிவாயாக அப்படின்னு ரெண்டாவது அடியிலே வேண்டுதல் வச்சு நாத நிலைக்குள் கருத்து உகந்து அருள் போதக மற்ற ஜெகத்தையும் தரு நான்முகனுக்கு கிடத்து தந்தையின் மருகோனே. நாத நிலையில் அதாவது சிவ தத்துவத்தில் கருத்து வரும்படி மகிழ்ந்த அருள் புரியும் ஞானகுருவே, எல்லா உலகங்களையும் படைக்கும் பிரம்மனுக்கு தாதை என்று சொல்லப்படும் திருமாலின் மருகனே. நாடும் அகத்து எற்கு இடுக்கண் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரு நாயகர் புத்திர குருக்கள் என்றருள் வடிவேலா. உன்னை நாடும் அடியேனுக்கு துன்பம் வந்தது அடியேனுக்கு வந்த துன்பம் தீரும்படி திருவடியை தந்த கூறிய வேலவனே, நாதராம் சிவபெருமான் பிள்ளை குருவே, தகப்பன் சுவாமியே என்ற அன்புடன் உன்னை அழைத்தருடைய வடிவேலனே கூறிய வேலா. தோதிமிதித்து திமித்த திங்கு டிகு டிக்கு டிகுக்கு டிண்டிமி தோதிமி தித்தி தனத்த தந்தையின் இசையோட இசையோடே சூழ நடித்து ஜடத்தில் நின்று உயிர் ஆன துரத்திற்கு இரக்கமும் சுபசோபனம் உய்க்க கருத்தும் வந்தருள் புரிவோனே. தோதிமிதித்து திமித்த டிங்குகு தனத்த தந்தை என்ற இசையோடு கணங்கள் சூழ நடனம் செய்து உடலின்றும் நான் உயிரை விடுவதற்கு, அதாவது உயிரை விடும்போது என் மீது இரக்கமும் என்னை சுபமங்கள வாழ்த்து நிலையில் சேர்ப்பிக்க திருவுள்ளமும் கூடி வந்து எனக்கு அருள் புரிந்தவனே. ஓத எழுத்து கடக்கமும் சிவ காரண பக்தர்க்கு இரக்கமும் தகு ஓமன் எழுத்துக்கு உயிர்ப்பும் என் சுடர் ஒடியவனே. ஓதப்படும் மந்திரங்களுக்கு உட்பொருள் என்றும் சிவசம்பந்தமான பக்தர்களிடத்தில் இரக்கமுள்ளவன் என்றும் உயர்ந்த பிரணவ எழுத்துக்கு உயிர்நாடி என்றும் சொல்ல நின்ற பேரொளியான பெருமாளே. ஓதி இணர்த்தி குகைக்கு இடும் கனக ஆபரணத்தில் பொருள் பயந்தர் ஊதிகிரி கருத்து கொந்தருள் பெருமாளே. ஒதிய மரம் பூத்து குகையில் உதிர்க்கின்ற பொன்னாபரணம் போல அருமையான மோட்ச பலனை தரும் பெருமாளே. ஊதிமலையில் உள்ள மகிழ்ந்து வீற்றிருந்து அருளும் பெருமாளே அருள் புரிவாயே அப்படின்னு எம்பெருமான்ட்ட வேண்டுகிறார். இப்ப புத் புத்திர குருக்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார் குருநாதர் இந்த பாட்டுல. மிக அற்புதமான ஒரு வார்த்தை பிரயோகம். அதுக்கு முன்னாடி போதகமற்ற ஜெகத்தையும் தருகிறார். போதகம்னா ஞான குரு, ஞான குருவே. அகத்திற்கு நாடு அகத்திற்கு, அகத்திற்குன்னு அடியனுக்கு. புத்திர குருக்கள், புத்திர குருக்கள் தகப்பன் சுவாமி. அடுத்தது ஓதி இணர்த்தி, ஓதி இணர்த்தி அதுக்கு முன்னாடி அதாவது தகு ஓம் என் எழுத்துக்கு உயிர்ப்பும் என் சுடர் ஒடியவனேங்கிறார். இது வந்து அதாவது அருணகிரி பெருமானே முருகவேல் ஆண்டவருடைய வரலாற்றை விளக்குறார் இந்த அடியில. அடுத்தது ஓதி இணர்த்தி குகைக்கு இடுங் கனகாபரணத்து. ஓதினா ஓதி, ஒதிய மரம். அடுத்தது ஓத எழுத்துக்கு அப்படின்னா இந்த இடத்துல எழுத்துங்கிறது மந்திரம். என் அதாவது தகு ஓம் என் எழுத்துக்கு உயிர்ப்பும் என் சுடர் ஒடியோனுங்கிறார்கள். அதுல எண்ணுங்கிறது இந்த இடத்துல என உள்ள அப்படின்னு பொருள் வருது. அடுத்தது ஓதிங்கிறது ஒதி அல்லது ஒதிய மரத்தை குறிக்குது. இப்ப இந்த பாடத்துல பாடல அற்ப சுகத்தை நெஞ்சில் நினையாது, உலக இன்பம் அனைத்தும் அற்பம்தான். திரைத்துறை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதேங்கிறார் மாணிக்கவாசகர். உயர்ந்த அல்வாவினாலும் நுனி நாக்கு வரைக்கும் தான் சுவை, அடிநாக்குக்கு போகும் அளவு தான் சுவை, அப்புறம் சுவை இல்லை. சில வினாடிகள்ல மறையும் இன்பத்தை பெரிதாக எண்ணி மாந்தர்கள் மறைகிறாங்க.
எங்கள் பாட்டி வந்து சொல்லுவாங்க, ஏதாவது நாங்கள் சின்ன பிள்ளைங்க இந்த தின்பண்டத்துக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டோம்னா, எதுக்குப்பா அடிச்சுக்கிறீங்க, நாவளவுக்கு தான் சுவை அப்படிம்பாங்க, நாக்களவுக்கு தான் சுவை, அதுக்கப்புறம் நரகல் அப்படிம்பாங்க டிப்பிக்கலாக. அதனால அதுதான் அற்ப சுகத்தை நெஞ்சில் நிறையதான் அற்ப சுகம். அடுத்தது கோழை மனத்தை கெடுத்து, கோழைனா திடமின்மை, கோழை உள்ளம்னா குழு உறுதி இல்லாத மனம். இந்த உலகத்துல கோழை மனம் படைத்தவர் தான் பீதியா எங்கே இருக்காங்க. அதனால ராமலிங்க அடிகள் கோழை உலகம்னு குறிக்கிறார். வன்புல ஞான குணத்தை கொடுத்து, புலம்னா அறிவு, வன்புலம்னா திட ஞானம், ஞானமயமான குணம். நின் செயல் கூறும் இடத்துக்கு இதத்து நின்றருள் வருவாய். முருகப்பெருமானுடைய புகழை எடுத்து கூறுகின்ற இடத்துல அன்போடு இருந்து கேட்டு மழும். இத்தகைய நலனை தருமாறு சுவாமிகள் முருகன்ட்ட பிரார்த்தனை பண்றார். நாத நிலைக்குள் கருத்து உகந்தருள் போத. நாதம்னா சிவதத்துவம். அந்த சிவ தத்துவக்குள் தத்துவத்துக்குள் கருத்து செல்லும் வண்ணம் உபதேசிக்கும் ஞான தேசிகன் முருகவே. நாதம் முப்பத்தி ஆறாவது தத்துவம். நாடு மகத்திற்கு இடுக்கண் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரும். முருகனையே நாடுகின்ற உள்ளத்துடைய அருணகிரி பெருமானுக்கு வந்த துன்பத்தை ஒழிக்கும் பொருட்டு முருகன் தன் பாதாம்புயத்தை தந்தருளினார். இது அவருடைய சரித்திர குறிப்பு. ஜடத்தினின்று உயிரானதற்கு, அதாவது சூடு நடித்து ஜடத்தில் நின்று உயிரான துரத்த உயிர் ஆன துரத்திற்கு இரக்கமும் சுபசோபனம் உய்க்க கருத்தும் வந்து அருள் புரிவோனேங்கிறார். இது வந்து அருணகிரி பெருமான் தமக்குற்ற பிணியின் மீதியால் உயிர் துறக்க முயன்ற போது கந்தவேள் கருணையோடு காட்சி தந்து ஆட்கொண்ட வரலாற்றை சொல்றார். ஓத எழுத்து கடக்கம், ஓதப்படுகின்ற எழுத்துக்களாகிய மந்திரங்கள் உட்பொருள், மந்திரங்களின் உட்பொருள் தான் முருகவேள். ஓம் என் எழுத்துக்கு உயிர்ப்புமை, ஓங்கார எழுத்தின் உயிர் நாடியாக விளங்குபவர் குமாரக்கடவுள். ஓதி இணர்த்தி குகைக்கிடும். ஓதி என்பதுதான் ஒதிங்கிறது தான் ஓதின்னு வந்தது. ஒதிய மரங்கள் நல்ல மலர்களை குகையில் இட்டு நிரப்பும் வளப்பம் உள்ள மலை ஊதிமலை. இந்த மலை கோவை மாவட்டத்தில் தாராபுரத்துலேருந்து காங்கேயம் போகிற வழியில் நூறு பத்து கல் பத்து கல் தொலைவில் இருக்குது. முன்னாடியே பார்த்துட்டோம். இந்த பாடல் என்ன கேட்கிறார்? ஊதிமலை முருகா ஞான குணத்தை தந்து உன்னையே வணங்க அருள் செய்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடலும் ஊதிமலை அமர்ந்த பெருமாள் திரும்பவும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். குரு அருணா பெருமான் திருவிலே சரம் சம்சரம். முருகாச்சலம்.